ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை இன்றைய தினம் தாக்கல் செய்து அதனுடைய இறுதி முடிவுகளை தரிசித்து கொண்டு இப்பொழுது ஊடகவியலாளர்கள் வாயிலாக மக்களை சந்தித்துக் கொண்டிருப்பதில் மகிழ்ச்சி. முதலாவதாக இங்கே எங்களோடு இருக்கின்ற எங்களினுடைய தோழர் அமைச்சர் மற்றும் அனைத்து தோழர்கள் மற்றும் ஊடக ஊடகவியலாளர்களுக்கு என்னுடைய இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இம்முறை எமது தேசிய மக்கள் சக்தியானது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய உள்ளூராட்சி சபைகளில் போட்டியிடுவதற்காக பதினேழு உள்ளூராட்சி கட்டமைப்புகளிலும் தன்னுடைய வேட்பு மனுக்களினை தாக்கல் செய்திருந்தது. அவ்வாறு தாக்கல் செய்யப்பட்ட பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியானது முழுமையாகவோ அல்லது பகுதியாகவோ வேட்பாளர் சார்ந்தோ எந்த விதமான ஒரு விலக்குகளுக்கு முற்படாது அத்தனை வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்பது நாங்கள் எங்களினுடைய மக்களுக்காக எவ்வளவு பொறுப்புணர்வோடு இவற்றினை தயாரித்திருக்கின்றோம் என்பதனை முதல் படியாக காட்டுகின்றது என்பதனை நான் இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஆரம்பமானது இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த மாற்றம், இந்த திசை காட்டியினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த மாற்றம், அதன் வழியாக ஏற்பட்டிருக்கின்ற சட்டவாக்கம், அதனால் ஏற்படுகின்ற நிர்வாகம் உள்ளூர் மட்டம் வரை செல்ல வேண்டும் என்கின்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இவ்வளவு காலமாக நாங்கள் இந்த வேட்பு மனுக்களை மிகவும் அவதானமாக தயாரித்து இன்றைய தினம் சமர்ப்பித்து அதில் வெற்றியும் கண்டிருக்கின்றோம். இது எங்களினுடைய மிக முக்கியமான வெற்றியாக இந்த யாழ்ப்பாணத்திலே இருக்கின்றது. யாழ்ப்பாணம் என்பது ஒரு முகவரி மட்டுமல்ல, ஒரு அடையாளம் மட்டுமல்ல, அது ஒரு வரலாறு, அது ஒரு வாழ்வியல். அந்த வாழ்வியல் வரலாற்றினை கொண்ட இந்த யாழ் மண்ணிலே அனைத்து பதினேழு உள்ளூராட்சி சபைகளிலும் தேசிய மக்கள் சக்தியானது ஒருமித்து மிகப்பெரிய வெற்றியை ஈட்டி திசை காட்டியின் வழியாக மக்களினுடைய வழியினை மேல் நோக்கி கொண்டு செல்ல உந்து சக்தியாக அமையும் என இந்த சந்தர்ப்பத்தில் நான் உறுதியாக நம்புகின்றேன்.
சரி. குறிப்பாக தற்போது வெளியில் வந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உள்ளிட்ட சில கட்சிகள் வந்து தங்களுடைய வேட்பு மனுக்கள் வந்து திட்டமிட்டு நிராகரிக்கப்பட்டிருப்பதாகவும் இதில் என்பிபி சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் தேர்தல் ஆணையகத்தினுடைய தவறான வழிநடத்தலில் இங்கு தவறாக செயற்பட்டிருக்கிறார்கள் என்ற மாதிரியாகவும் இதற்காக வழக்கு தாக்கல் செய்ய போவதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக.
ஓம், அவர் அவர்கள் சொல்வதில் உண்மை இருக்கலாம். என்ன, நேற்று இரவு முதல் நாள் எல்லாம் நாங்கள் அவர்களுடைய காரியாலயத்துக்கு சென்று அவர்கள் தயாரிக்கின்ற அந்த வேட்பு மனுக்களை நாங்களும் தலையிட்டு ஏதாவது கிறுகுதால வேலைகளை நாங்கள் செய்திருப்போம் போன்று தெரிகின்றது. அதனால்தான் இதெல்லாம் சும்மா வெற்று கதைகள், வெற்று கதைகள் வேண்டாம். யாராக எங்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கின்றவர்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இது முதலாவது தடவை அல்ல. இந்த வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்கின்ற முறைமைகள் தொடர்பாக அல்லது இதில் இருக்கின்ற பெண் வேட்பாளரா அல்லது ஆண் வேட்பாளரா இளம் வேட்பாளர்களா அல்லது இவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் எப்படி இருக்க வேண்டும் என்பது பல பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றது. ப அது மாத்திரமல்ல, அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு இருக்கின்றது. இது எல்லோருக்குமே நன்றாக தெரியும். சாதாரணமாக இருக்கின்ற சாதாரணமாக ஏலெவல் படிக்கின்ற ஒரு அரசியல் படி படிக்கின்ற ஒரு மாணவரிடம் கேட்டாலும் கூட இதுதான் இப்படிதான் என்று மிக தெளிவாக சொல்லுகின்ற போது இவர்கள் இதில் அக்கறை இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. அதனால் நாங்கள் இந்த மாதிரியான கூற்றுக்களை கண்டு அலட்டிக் கொள்ளப் போவதில்லை. ஐயா, தயவு செய்து கூறுகின்றோம் நாங்கள், அதாவது தாங்களது முடியாமையை மூடி மறைப்பதற்கு அதாவது தேசிய மக்கள் சக்தியின் ஆடையை மேலே போட்டுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் போட்டுக்கொள்ளுங்கள், கிடையாது, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இருந்த போதிலும் கூட நாங்கள் மாத்திரம் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். நாங்கள் இந்த பதினேழு சபைகளுக்கும் ஒரு சபை கூட நிராகரிக்காது. எல்லா சபைகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்ற ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தி என்பதை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, சகித்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இன்னும் இருக்கின்ற மக்களுக்கு நன்றாக தெரியும், கபிலன் சொன்னது போன்று JAlPANAM என்பது வரலாறு. JAlPANAM என்பது எங்களுடைய ஆசிரியர் சொல்வது போன்று இது வந்து ஒரு மாற்று கருத்துக்களினுடைய ஊற்று. அப்ப அந்த ஊற்றில் பிறந்த மக்களுக்கு நன்றாக தெரியும் இவர்களுடைய திருகுதாளங்கள் விளையாட்டுக்கள் என்னவென்று. அதனால் அது சம்பந்தமாக நாங்கள் அலட்டிக் கொள்வதில்லை. எங்களுடைய வெற்றி உறுதியான வெற்றி இதிலிருந்து முதலிலே நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம் என்று கூறுகிறோம். நன்றி.
இதில் வந்து இந்த இளைஞர்களுக்கான ஒதுக்கீடு சொல்லப்பட்ட விடயத்தில் வந்து அவர்களை பிறப்புச் சான்றிதழை வந்து சத்திய கடதாசி முடிக்கணும் என்ற விடயம் தங்களுக்கு முதல் சொல்லப்படையில இருந்து அப்படி உங்களுக்கு ஏதாவது சொல்லப்பட்டதா?
இல்லை, அவங்க எழுத்து தேர்தல் ஆணையகத்தில் வந்திருக்கின்ற கடிதங்களில் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த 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 அறிவுறுத்தலை பின்பற்றி தான் நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அது அவர்களுக்கு வந்ததா இல்லையா, பார்த்தார்களா கேட்டார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது.